90களில் ரொம்ப ஃபேமஸான இந்த பெட்டி கடை ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அரிசி மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்டியாக மொறு மொறுன்னு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை சுத்தமாக கழுவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊறிச்சு. தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா ஈரம் போகிற அளவுக்கு நிழலில் வச்சு காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம கையில் எடுத்து பார்த்தா கையில் அரிசி ஒட்டி வரணும். கீழே கொட்டினாலும் அதை 1-2 அரிசி நம்ம கையில் ஒட்டணும். இப்போ இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணிட்டோம். இதை வந்து நல்லா ஒரு நைஸாக அந்த அரிசி மாவு வந்து நல்லா நைஸாக வரணும். அந்த அளவுக்கு வந்து சலிச்சிக்கணும். நொய்யே இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம அந்த மாதிரி ஜலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த நொய்யை வந்து நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே நான் ஒரு 50லேருந்து ஒரு 70 கிராம் அளவுக்கு டால்டா அல்லது பட்டர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். இதில் எல்லாம் ஒன்றா சேர்த்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவு முழுசும் போடக்கூடாது, அரை உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். ஒரு கால் ஸ்பூன் உப்புனா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெண்ணெயும் அரிசி மாவும் ரெண்டும் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ஹார்டாக இருக்காது. இந்த மாவில் நம்ம இது ரெண்டு பொருளை தவிர வேறு எதையும் நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. பேக்கிங் சோடா கூட தேவையில்லை. இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது, ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றி மாவு வந்து அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் மாவு வந்து நல்லா பிசையணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா சேர்ந்து வந்த பிறகு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு தான் வந்து இந்த மாவு வந்து பிசையணும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துச்சு. மாவும் பாருங்கள் நல்லா நைஸாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். இந்த உருண்டை வந்து வெடிப்பு இருக்கக்கூடாது, நல்லா அப்படியே நைஸாக இருக்கணும். பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரே ஈவனாக நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுலையும் உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து எண்ணெய் வந்து நான் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து இந்த உருண்டையை போடுறப்ப நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருந்தால் தான் இந்த உருண்டை வந்து எண்ணெயில் கரையாது. எண்ணெய் வந்து சரியாக சூடு இல்லாமல் நம்ம போட்டோமா எல்லா மாவு எல்லாமே கரைஞ்சி போயிடும். எண்ணெயும் வந்து எல்லாம் அந்த கரைஞ்சி போன எல்லா கசடும் வந்து அது உள்ளே இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால எண்ணெய் நல்லா காய வச்சு இந்த உருண்டையை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மேலே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த அளவுக்கு வரைக்கும் நல்லா பொரித்து தனியாக எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து ஒரு கப்பு நம்ம அரிசி எடுத்தோம். அரை கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை எடுத்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி போட்டு இதை கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சிட்டு அந்த பாவு வந்து நல்லா கொல கொலன்னு இருக்கணும். உருட்டுனா வந்து உருண்டை ஆகக்கூடாது, கொல கொலன்னு இருந்தால் போதும். இப்போ பொரித்து வச்சுருக்கிற உருண்டையை வந்து இதிலையே போட்டு நல்லா எல்லாம் கோட் ஆகிற அளவுக்கு எல்லாம் ஒட்டி வரணும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து இதை வந்து நம்ம அனலில் வச்சிருக்கக்கூடாது. வச்சோமா நம்ம நல்லா அந்த கடலை பருப்பி செஞ்சால் அந்த பருப்பியினுடைய இது எப்படி இருக்கும் அந்த மாதிரி வெள்ளைப்பாகு வந்து அப்படி ஆயிரும். கொதி வந்தவுடனே அந்த கொல கொலன்னு இருக்கிற பதத்தில் இதை போட்டு நல்லா கிளறி விட்டு தனியாக எடுத்து அதே பாத்திரத்துலையும் வைக்கக்கூடாது, வேறு ஒரு பாத்திரத்தில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. 90களில் ஃபேமஸான பெட்டி கடை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.